அத ஸ்ரீ கிருஷ்ணா மாதி நாபவ கிராகிமந்திரி சேவன் முகே ஹே ஜிக்வாத ஸ்வயம் ஏவ ஸ்புரத்தியத அப்படின்னு சொல்ற மாதிரியும் அதே போல இந்த ஒரு புலன்களை ரிஷிகேன ரிஷிகேசம் சேவனம் பக்தி உச்சத்தை இது பக்தி அப்படின்னா இந்த புலன்களால புலன்களின் அதிபதியான கிருஷ்ணருக்கு சேவை பண்றதுதான் உண்மையான பக்தி இந்த புலன்களை உபயோகப்படுத்தி ஒருத்தன் எப்ப பக்தி பகவானுக்கு சேவை பண்ண ஆரம்பிக்கிறானோ அதுதான் பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம் சோ இதெல்லாம் வந்து பக்திக்கு உண்டான ஒரு சுகோசாமி சொல்றாரு அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் ஆணுகூல்யேன அனுசீலனம் சேவனம் பக்தி ரூச்சத்தை அப்படின்னு சொல்லி சொல்லணும் அதாவது அந்நிய அபிலாஷிதா சூன்யம் வேற எந்த விதமான ஆசையும் இல்லாம பகவானுக்கு சேவை பண்ணும் அப்படின்ற ஆசையை தவிர பக்தர்களுக்கு சேவை பண்ணும் அப்படின்ற ஆசையை தவிர வேற எந்த விதமான ஆசையும் இல்லாம அந்நிய அபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரத்தம் ஞான கர்மம் ஞானம் அப்படின்னா இந்த இடத்துல நான் வந்து பகவானோட ஒன்னா கலந்துடணும் அப்படின்ற அந்த அந்த மாயா விதமான ஞானம் அப்புறம் கர்மம் நான் இந்த கர்மத்தினால இந்த பலனை அடைய போறேன் அப்படின்னு அந்த கர்ம பலனை எதிர்பார்க்காம ஒருத்தன் செய்ய ஆரம்பிக்கணும் ஞான கர்மா அது என்ன ஆர்த்தம் ஆணுகூலியான கிருஷ்ணான கிருஷ்ணருக்கு அனுகூலமான விதமாக பக்தி செய்ய ஆரம்பிக்கணும் கம்சாதிகளை போன்று பிரதிகூலமான பக்தி செய்யக்கூடாது அவனும் பகவான் தான் இருந்தான் அவனும் பகவானுடைய பேரை சொல்லிட்டே தான் மாறிச்சினும் பகவானுடைய பேரை சொல்லிட்டேதான் இருந்தான் ஆனா அது அது வந்து அனுகூலமான பக்தி கிடையாது பிரதிகூலமான பக்தி சோ பகவானுக்கு அனுகூலமான பக்தி செய்ய ஆரம்பிக்கணும் அனு ஆணுகூலியான கிருஷ்ண அனுசீலனம் கிருஷ்ணானுசீலனம் அப்படின்னா கிருஷ்ணர் அதுக்கப்புறம் அவர் வந்து வித்திட்ட அவருடைய பரம்பரையில கொடுத்த வழிமுறையை பின்பற்றி செய்யக்கூடிய பக்தி ஸோ கிருஷ்ணானுசீலனம் அப்படின்னா கிருஷ்ண பக்தர்கள் எந்த வழியில் நடந்திருக்காங்களோ அந்த வழியில அந்த பரம்பரை நம்மளுக்கு எப்படி பக்தியை வழி காட்டுதோ அந்த வழியில நடந்து போனா அப்படின்னா ஆணுக்கூலியான கிருஷ்ண அனுசீலனம் பக்தி ருச்சதே இதுக்கு பேர் தான் பக்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஸோ பக்திக்கு டெபினேஷன் இந்த விஷயம் தான் பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம் பகவானுடைய பக்தர் என்ன பண்றாங்க அப்படின்னா பகவானுடைய சேவைக்காக எதை வேணா செய்ய தயாரா இருக்காங்க கோபியர்களுடைய உதாரணத்தை நம்ம பார்த்திருக்கோம் நாரத என்ன பண்றாரு இருக்கலே சிறந்த பக்தர் யாரு கிருஷ்ண பக்தர்கள் சிறந்த பக்தர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க போறார் அப்ப விஷ்ணு கிட்ட கேட்கும் போது அவரே சொல்றாரு கிருஷ்ணனே சொல்ல நீ போய் தேடி கண்டுபிடிச்சிட்டுவாம அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார் எப்படி கண்டுபிடிக்கிறது நீ போய் சொல்லு இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு பயங்கரமான தலைவலியா இருக்கு அந்த தலைவலிக்கு ஒரே ஒரு மருந்து தான் உங்களுடைய பாதத்திலிருந்து கொஞ்சம் தூசியை மட்டும் கொடுங்க அந்த தூசியை தலையை தடை அப்படின்னா அவருடைய தலைவலி சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பிக்கிறார் நான் அதை என்ன பண்றாரு ஒவ்வொருத்தருக்கிட்டையா போய் கேட்கிறார் கிருஷ்ண பக்தர்களுடைய உயர்ந்த பக்தர்களாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பக்தர்கிட்ட போய் கேட்கறாரு கேட்கும் போது எல்லாரும் பயப்படுறாங்க என்ன சொல்றீங்க நீங்க எவ்வளோ பெரிய அபராதமான விஷயம் பகவானுக்கு என்னுடைய பாதத்திலிருந்து தூசியை கொடுக்கறதா நான் எங்க நரகத்து தான் போகணும் இதை விட என்ன பெரிய பாவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்துட்டு வேணாம் வேணாம்னு சொல்லி சொல்லிடுறாங்க கடைசியில் என்ன பண்றாரு அவரு கோபிய போகிறாங்க போறாங்க கோபேல்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு தலைவலியாக இருக்கு அவருக்கு ஒரே ஒரு தீர்வு உங்க பாதத்தில இருந்து வரக்கூடிய தூசி தான் தீர்வு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எல்லா கோபியும் ஒவ்வொரு கையில கைப்பிடி மண் எடுத்து மூட்டை கட்டி குடுக்கறாங்களே இதை போய் கொடுங்க இது சீக்கிரம் கொடுங்க அப்படின்ட்டு நான் தான் ரொம்ப ஆச்சரியப்படுறார் என்ன பண்றீங்க நீங்க தெரியுதா உங்க பாதத்திலேருந்து இருந்து நீங்க தூசி எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா அத கிருஷ்ணர் பூசிக்கிட்டார் அப்படின்னா நீங்க நரகத்துக்கு போய் உங்களுக்கு தெரியாதா இப்போ நீங்க கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க என்ன இதனால என்ன இருக்கு கிருஷ்ணர் தலைவலி போகுது இல்லையா கிருஷ்ணனுடைய தலைவலி போச்சு அப்படின்னா போதும் நாங்க நரகத்துக்கு போனா கூட என்ன இருக்கு அப்படின்ட்டு அங்க கிருஷ்ணனுடைய தான் முக்கியமா பண்றாங்க கிருஷ்ணனுடைய சேவைக்கு முன்னாடி தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க சோ இப்படி ஒரு பக்தர் என்ன பண்றான் அப்படின்னா அந்த உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கும் போது என்ன பண்றான் தன்னுடைய முக்தியை கூட வந்து பெருசா எடுத்துக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றான் ஸோ ஏன் இதில் நிறையா இன்னும் டிஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்குது இன்றைக்கி நம்மளுக்கு நேரம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது அதனால் நான் இதோடு நீங்கள் நிறுத்திக்கிறேன் ஸோ இன்றைக்கி நம்ம பேசுகிற விஷயத்தில் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பக்தி அப்படின்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும் இதை மட்டும் நம்ம வந்து இன்னைக்கு சுருக்கமாக சொல்லி முடிச்சுறேன் பக்தி அப்படின்னா அன்பு அவ்வளோதான் பகவானுக்கு நாம் செய்யக்கூடிய அன்பு அந்த அன்பு அப்படின்னு அர்த்தம் சேவை அன்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவோம் நம்ம சேவை செய்ய ஆரம்பிப்போம் ஸோ யார் ஒருத்தர் மேல நம்ம அன்போட அவருக்கு சேவை செய்ய ஆரம்பிக்கிறோமோ அதுக்கு தான் பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம் சோ அன்போட நம்ம சேவை செய்யணும் அப்படின்னா அவருக்கு சேவை செய்யணும் அப்படின்னா எது சேவை ஒருத்தருக்கு சேவைன்னு சொல்லி சொல்றோம் சேவைன்னா எது சேவை அவருக்கு எது பிடிக்குமோ அதை செஞ்சாதான் சேவை அவருக்கு பிடிக்காத விஷயத்தை செஞ்சா அப்படின்னா அதுக்கு பேரு சேவை எனக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்னா அதுக்கு பேரு சேவை அந்த நபருக்கு எது பிடிக்குமோ அந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு பிடிச்ச விஷயத்த அன்போட எப்ப செய்ய ஆரம்பிக்கிறனோ அதுக்கு பேர் தான் பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம் சோ இந்த பக்தி அப்படிங்கிறது ஆத்மாவினுடைய ஒரு இயல்பான விஷயம் ஆத்மாவினுடைய ஒரு இயல்பான குணம் என்னதான் இந்த சேவை அப்படிங்கிறது பக்தி அப்படிங்கிறது நம்ம இது வரைக்கும் பேசிட்டு இருந்தோம் இல்லையா தர்மம் அப்படின்னு என்னன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா ஸோ தர்மம் அப்படின்னா ஒவ்வொரு பொருளுடைய இயற்கையான குணம்தான் தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அதே போல ஆத்மாவுடைய குணம் என்ன ஆத்மாவுடைய ஒரு நிரந்தரமான குணம் என்ன அப்படின்னா சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை ஆத்மா என்னைக்கும் சேவை செஞ்சுட்டு தான் இருக்கும் ஆத்மாவுக்கு வேற எதுவுமே தெரியாது சோ ஆத்மா என்ன பண்ணுது என்னைக்கும் சேவை செஞ்சுட்டு தான் இருக்கு இந்த உலகத்துல எல்லாரும் சேவை செஞ்சுட்டு தான் இருக்கும் யாரும் சேவை செய்ய கிடையாது நான் யாருக்கும் சேவை செய்யல அப்படின்னு யாரும் சொல்லிட முடியாது கண்டிப்பா என்ன பண்றோம் எல்லாரும் சேவை செஞ்சுட்டு தான் இருக்கும் அட்லீஸ்ட் அவங்களுடைய அகங்காரத்துக்காக அவன் சேவை செஞ்சிட்டு இருக்கான் சேவை செய்யாம யாருமே சுதந்திரமா கிடையாது சோ இந்த சேவை மனப்பான்மை தான் இந்த ஆத்மாவுடைய இயற்கையான குணமா இருக்கு இந்த சேவை தான் ஒருத்தனுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது எப்ப ஒரு நண்பன் இன்னொரு நண்பனுக்கு சேவை பண்ணனும் அப்ப அங்க நட்புறவு அதிகம் இருக்குது அங்க சே அங்க வந்து சந்தோஷமாகுது எப்ப முதலாளி தொழிலாளிக்கு சேவை பண்றான் தொழிலாளி முதலாளிக்கு சேவை பண்ண ஆரம்பிக்கிறான் இந்த ஒரு இந்த ஒரு உறவு முறை இருக்கும்போது அங்க இன்பம் ஏற்படுது பெற்றோர்கள் குழந்தைக்கு சேவை பண்றாங்க குழந்தைகள் பெற்றோர்களுக்கு சேவை பண்றாங்க இந்த சேவைனால அங்கே இன்பம் ஏற்படுது தன்னுடைய மனைவியோ காதலனோ காதல் என்ன பண்றாங்க ஒருத்தர் ஒருத்தருக்கு சேவை பண்றாங்க இந்த சேவைனால சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது அந்த சேவை அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா அங்க சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்படாது ஸோ அதனால பக்தி அப்படின்னா நமக்கு பக்தி அப்படிங்கிற விஷயம் என்னன்னா பிடித்தவங்களுக்கு அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதை என்ன பண்ணணும் நம்ம இஷ்டத்தோட செய்ய ஆரம்பிக்கக்கூடிய சேவைதான் நான் சொல்றோம் பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம் இந்த பக்தி அப்படிங்கிறது எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னா அவருக்கு கிருஷ்ணருக்கு செய்யக்கூடியது மட்டும்தான் என்ன சொல்றோம் பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம் சவை பும்சாம் பரோ தர்மோ ஏதோ பக்தி ரதோக்ஷே அஹை துக்கி அப்ரத்திஹதா ஏ ஆத்மா சுப்ரசீததி அப்படின்னு சொல்லி சொல்றாரு அஹ் சுகதேவ் கோசாமி தன்னுடைய ஆரம்ப பாகவத்துடைய ஆரம்பத்திலேயே வியாச நம்ம சொல்லி கொடுக்குறேன் உண்மையான பக்தி அப்படின்னா எப்படி இருக்கும் உண்மையான சேவை உண்மையான அன்பு அப்படிங்கிறது எங்க இருக்கும் அப்படின்னா கிருஷ்ணருக்கு மேல செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் உண்மையான அன்பா இருக்குமே தவிர மற்ற எந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு உண்மையான அன்பை வெளிப்படுத்த முடியாது மற்ற விஷயங்கள்லாம் ஒரு எதிர்பார்ப்போட பண்ணுவோமே தவிர உண்மையான அன்பு நம்ம எங்கே எதிர்பார்க்க முடியாது உண்மையான அன்பு அப்படின்னா உண்மையான பக்தி அப்படின்னா கிருஷ்ணருக்கு செய்யக்கூடியது மட்டும்தான் உண்மையான பக்தி ஏன்னா அதுதான் நிரந்தரமா இருக்கக்கூடிய பக்தி எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யக்கூடிய பக்தி இதுதான் ஆத்மாவோட இயற்கையான நிலை அப்படின்னு சொல்லி சொல்றார் ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாக்கு சேவை செய்ய முடியாது ஜீவாத்மாக்கள் அதாவது நிறைய இன்னைக்கு தேவர்கள் எல்லாம் இருக்காங்க சோ தேவர்களும் யாருதான் அவங்களும் ஒரு ஆத்மா தான் சோ இந்த ஆத்மா இன்னொரு ஆத்மாவுக்கு அடிமைப்பட்டு இன்னொரு ஆத்மாக்கு சேவை செய்யறது பேர் பக்தி கிடையாது அவங்க கிட்ட எதிர்பார்த்து நம்ம என்ன பண்ணலாம் வாங்கிக்கலாமே தவிர இல்ல அந்த ஆத்மாவுக்கு நம்ம தொடர்ந்து சேவை செய்ய முடியாது ஏன்னா சுகதேவ சுகதேவ் அந்த பக்தியை பத்தி சொல்லும் என்ன சொல்லாரு அஹை தூக்கி அப்ரதிஹதா அப்படின்னு சொல்லி சொல்றாரு அந்த பக்தி உன்னா ரெண்டு குணத்தை சொல்றார் பக்தி எப்படி இருக்கணும் அப்படின்னா அகை தூக்கி அப்பிரதிக அகை தூக்கி அப்படின்னா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம இருக்கணும் எந்த விதமான தடங்களும் இல்லாம இருக்கணும்னு சொல்லி சொல்றாரு சோ முதல்ல எதிர்பார்ப்பு இல்லாம செய்யக்கூடிய பக்தி அப்படிங்கிறது கிருஷ்ணருக்கு மட்டும் பகவான் நாராயணுக்கு மட்டும்தான் பண்ண முடியும் எதிர்பார்ப்போட செஞ்சாலுமே கூட என்ன பண்றாரு அவரு அந்த எதிர்பார்ப்பையும் விலக்கிட்டு அந்த எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஆசையே இருக்குல்லையே அந்த இதயத்திற்குரிய அந்த ஆசை இருக்குல்ல அந்த ஆசையை என்ன பண்றாரு அவர் நிவர்த்தி பண்ணிடுறாரு இது மற்ற தேவர்களாலும் முடியாது மற்ற தேவர்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்ம ஆசைப்படுறதை கொடுக்க முடியுமே தவிர நம்ம ஆசையை வர நம்ம ஆசைப்படக்கூடிய தன்மை என்ன பண்ண முடியாது அவங்களால சுத்தப்படுத்த முடியாது ஆனால் கிருஷ்ணனால என்ன பண்ண முடியும் பகவான்ல என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்ம எதிர்பார்ப்பதையும் கொடுத்து நம்ம எதிர்பார்க்கிறவங்க இல்லையா அந்த இல்லையா அந்த எண்ணத்தை என்ன பண்ண முடியும் அவரால் தூய்மைப்படுத்த முடியும் அது பகவானில் மட்டும்தான் முடியும் அகை தூக்கி அப்பிரத்தியதா எந்த விதமான தடங்களும் இல்லாம பக்தி பண்றது அப்படின்னு சொல்லி சொல்றேன் எந்த விதமான தடங்களும் எல்லாம் பக்தி பண்றது அப்படின்னா மற்ற தேவர்களுக்கு பண்ணக்கூடிய பக்தி அப்படிங்க தடைப்பட்டு போயிடும் ஏன்னா நம்ம போயிரும் இந்த உடம்புல இருந்து இல்ல அந்த தேவர்கள் என்ன பண்றாங்க அந்த சரீரத்தை விட்டு அவங்க வேற சரீரத்துக்கு போக போறாங்க இன்னைக்கு தேவர்களா இருக்கக்கூடியவர்கள் நாளைக்கு வேற ஒரு உருவத்துல இருக்க போறாங்க சோ அதனால மற்ற தேவர்களுக்கு பண்ணக்கூடிய பக்தியானது நிரந்தரமான பக்தி கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் சோ இதுதான் வந்து பக்திக்கான டெபினிஷனா கொடுக்குறாங்க நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவத்துல ஆரம்பத்திலே கொடுக்குறாரு சபைபும்சாம் பரோ தர்மோ எதோ பக்தி துக்கி அப்ரதிஹதா ஏ ஆத்மா சுப்ரசீததி இப்படிப்பட்ட பக்தி மட்டும்தான் ஒரு ஆத்மாவுக்கு முழுமையான சந்தோஷத்தை முழுமையான திருப்தியை கொடுக்கும் எப்படிப்பட்ட பக்தி யார் ஒருத்தன் பகவானுக்கு பக்தி பண்றானோ எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த விதமான தடங்களும் இல்லாம பகவானை பக்தி பண்றானோ அப்படிப்பட்ட பக்தி மட்டும்தான் ஒருத்தனுக்கு உயர்ந்த சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லி சொல்றோம் அதனால பக்தி அப்படின்னா ஏன் பக்தி பண்ணும் அப்படின்னா ஆத்மாவனோட இயற்கையான தன்மையை பக்தி பண்றதுதான் அந்த பக்தி யாருக்கு பண்ணணும் அப்படின்னா பகவான் அதோக்ஷனான கிருஷ்ணருக்கு பண்றதா பக்தி அந்த பக்தி எப்படி பண்ணணும் அப்படின்னா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த விதமான தடங்களும் எல்லாம் பக்தி பண்ணும் அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா ஒரு சிறந்த குருவனுடைய வழிகாட்டுதலுக்கு கீழே சாஸ்திர பிரகாரம் செஞ்சா மட்டும்தான் இது சாத்தியமாகும் ஸோ இதெல்லாம் வந்து பக்திக்கு சம்பந்தமான விஷயம் அதனால தான் பக்தியினுடைய ஆரம்ப நிலை என்ன சொல்றோம் ஆதவ் குருவாசயம் பக்தியினுடைய ஆரம்பத்தில் சொல்லக்கூடிய விஷயம் என்ன குருவை அணுகணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன் ஸோ குரு அப்படின்னா யாரு யார் ஒருத்தருக்கு நமக்கு சாஸ்திரத்தை சொல்லிக் கொடுத்து அந்த சாஸ்திரத்தின் பிரகாரம் நம்ம வாழ்க்கையை நம்மளுக்கு நடத்துறதுக்கு உதவி பண்ணுறாரோ அவர் தான் குரு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் ஸோ குரு அப்படின்னா வெறுமனே சடங்கு கிடையாது நான் தீட்சா வாங்கிட்டேன் எனக்கு குரு வந்துட்டார் அப்படிங்கிற சடங்கு மட்டும் கிடையாது குரு அப்படின்னா மனப்பூர்வமாக என்ன பண்ணுறோம் அவர் கிட்ட இருந்த விஷயங்களை கேட்டு அவர் சொல்லிக்கூடிய வழிகாட்டுதல் என்ன என்ன பண்ணுறோம் கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் உண்மையான குருவை ஏற்றுக்கிறது அப்படின்னு அர்த்தம் ஸோ தீட்சா அப்படிங்கிறது வெறும் சடங்கு மட்டும் நம்மளுக்கு குருவை கொடுத்துறாரு இப்படி பக்தினுடைய விஷயங்களை இங்க சொல்லியிருக்கார் இன்னைக்கு வந்து